வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் வளறரி மதிப்பீடுக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணும் எழுத்தும் பயிற்சி நூலில் பக்கம் இருபத்தி ஒன்பது, தமிழ் பயிற்சி நூல் நான்காம் வகுப்பு வளறரி மதிப்பீடு. உலகில் பிறப்பெடுத்தேன், இந்த அடிக்கோடிட்ட சொல் யாரை குறிக்கிறது? பிறப்பெடுத்தேன் என்பது பாடலாசிரியரை குறிக்கிறது. ஆவி கலந்தவளை, ஆவி என்பதற்கான ப பொருள் வந்து உயிர். நமது மாநில மரம் மாநில மலர் எது? பனைமரம், செங்காந்தல் மலர், அதுதான் சரியான விடை. சொல்லில் விளையாட சொல்லி தந்தவள் யார்? யார் சொல்லி தந்தாங்கன்னா தமிழன்னை. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. கலந்தவளே அன்னை, இது எல்லாமே உன்னை, என்னை, உனது, எனது அப்படின்னு இணையாக இருக்குது. இது மட்டும்தான் இணை தவறாக இருக்குது. அடுத்து வேறுபட்ட சொல் வந்து இங்கே நரி, குதிரை, புற புறவி, பரி, இது எல்லாமே ஒரே பொருளை குறிக்கும். சரியான இணை இதில் மாநில விளையாட்டு கபடி, மாநில பாடல் தமிழ்தாய் வாழ்த்து என்பது தான் சரி, மீதியெல்லாம் தவறு. பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. பலா ஓலை, சரியா வராது. பனை ஓலை தான் வரும், பலா மரம் வந்து ஓலைன்னு வராது, அதனால் அது தவறு. நித்யா தன் நண்பர்களுடன் விளையாடினால் இதில் உள்ள பால் வகைகள் என்ன? நித்யா என்பது பெண்பால், நண்பர்கள் என்பது பலர்பால், அதனால் இது இதுதான் விடை, பெண்பால் பலர்பால். பொருத்தமான நிறுத்தற் குறியிட்டு எழுதுக. இதுவா இதுதான் பனம் பழம். இது நம்ம எப்படி எழுதுவோம்? இதுவா ஆச்சரியக்குறி, இதுதான் பனம்பழம். இது என்ன மாற்றம் நம்ப முடியவில்லையே, சரியா? இது என்ன மாற்றம் கொஸ்டின் மார்க், நம்ப முடியவில்லையே ஆச்சரியக்குறி. ஒத்த ஓசை சொற்களை உருவாக்கி எழுதுக. மனம் பணம் எண்ணில் உன்னில் கொடுத்தவளே தந்தவளே எனக்கு உனக்கு, சரியா? இங்கே சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வாழை, வாழை இலை, கம்பு தட்டை, புல், தாள், பனை. இதுக்கு சரியான விடை வந்து ஈ, ஒன்றுக்கு ஈ, ரெண்டுக்கு ஆ, அது மாதிரி. அடுத்து தொடரில் உள்ள வே வரிசை சொற்கள். வே வரிசை சொற்கள் பாருங்கள். வீட்டிலிருந்து, வாகனத்தில், வளவன், விளையாட்டு, வேண்டி, வெளியூர். இதை நம்ம வரிசைப்படுத்தினோம்னா வளவன், வாகனத்தில், விளையாட்டு, வீட்டிலிருந்து, வெளியூர், வேண்டி, சரியா? அடுத்து பால் வகைகளுக்கு ஏற்ப பெயர்களை அட்டவணைப்படுத்துக. பால் வகைகள் என்னது அப்படின்னா இந்த ரெண்டு இந்த சின்ன வாக்கியத்தை வாசிக்கணும். ஆதிரன் தன் நாய்க்குட்டியுடன் படகில் ஏறி வாசிச்சுட்டு இதில் இருக்கிறது ஆதிரன் என்பது ஆண்பால், தங்கை என்பது பெண்பால், நாய்க்குட்டி என்பது ஒன்றன்பால், மீன்கள் என்பது பலவின்பால். அடுத்து குறிப்பிற்கேற்ற எழுத்தை கண்டுபிடித்து உருவாக்குக. தடத்தில் உண்டு கடத்தில் இல்லை த, மலையில் உண்டு மழையில் இல்லை இல்லை, வளர்ப்பில் உண்டு பரப்பில் இல்லை வ, நார் என்றால் உண்டு நாள் என்றால் இல்லை இர். சரியா? இதை சரியாக எழுதணும்னா தலைவர் என்று வார்த்தை உருவாக்கும் உருவாகும்.
அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. பத்தியை நல்லா வாசித்த பிறகு பனைமரச் சிறப்பு பாடத்தை படிச்சுட்டு இத்தொடரில் நீ என்ற சொல் அப்படிங்கிற இது யாரை குறிக்குன்னா அந்த பேராகிராஃபை நல்லா வாசிச்சிங்கன்னா தெரியும். நீ என்பது அழகன் வந்து அமுதாவை குறிக்கிறான். அடுத்து நட்டு வைத்த பனங்கொட்டைகள் வளர்ந்து பலன் தர எத்தனை ஆண்டுகள் ஆகும்? பதினைந்து ஆண்டுகள். அது வளர்வதற்கு எட்டு ஆண்டுகள், பலன் தருவதற்கு ஏழு ஆண்டுகள், மொத்தம் பதினைந்து ஆண்டுகள். அடுத்து சரியான விடை ஒவ்வொரு ஊரிலும் நடந்தால் எவ்வளவு? இதில் எது கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. ஏன்னா அமுதா வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறாள் என்பது அங்கே குறிப்பிடப்பட்டிருக்குது. அடுத்து அழகன் அமுதாவிற்கு என்ன உறவு? அண்ணன். சரியான நேரத்தில் பனங்கொட்டைகளை ஏரிக்கரையோரம் நட்டு வைத்தாய். யார் யாரிடம் கூறியது? அழகன் தன் தங்கை அமுதாவிடம் கூறினான். அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.